என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் நீ விரும்பிய நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வராகி. இன்று என்னை கண்ட நொடி முதல் உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். இந்த நாளில் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் முதல் உனக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேரும் காலம்தான். இந்த தாயை காண்பது என்பது ஒன்றும் அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடந்துவிடக்கூடிய விஷயமும் அல்ல. ஆனால் உனக்கு நடக்க வேண்டி வருகின்ற இந்த காலம் உனக்கான எல்லா ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று எப்பொழுது உனக்கானதாக உருவாக்கி கொள்கிறாயோ அப்பொழுது எல்லாமுமே உனக்கு சாதகமாக உன்னை சுற்றி நடக்கப் போவதை நிச்சயமாக நீ என்னவென்று கண்டுகொள்வாய். எவ்வளவோ எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கலாம். எவ்வளவோ இன்னல்களையும் துன்பங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் இந்த வராகி நான் இருக்கிறேன் நம்பிக்கை கொண்டு நீ உடைத்தெறிந்து வந்திருக்கிறாய் என்பதனை மறக்காதே. என்னுடைய அன்பினால் எல்லா விஷயங்களையும் நீ சாதித்திருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நடக்கும் எல்லா நன்மைகளிலிருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதற்கு உன்னுடைய இந்த நம்பிக்கையும் உன்னுடைய இந்த மனதைரியமும் ஒரு காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நாமாக நின்று நாம் எதையுமே பெறக்கூடிய நேரம் நீ எந்த விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் தவிர்த்து விடக்கூடாது. எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. உனக்கான காலம் வரும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்று பலமுறை உன் தாயானவள் உனக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறேன். நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டுவிட எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைத்தது கிடையாது. உனக்கென்று நான் நடத்த நினைக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நான் மேலும் மேலும் உனக்கென்று சரி செய்து கொடுக்க எண்ணுகின்றேன். ஏதாவது ஒரு நிலையில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றாலும் சரி, உன்னை இந்த இடத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க என்னுடையது என்பதனை நீ மறக்காதே.
எதிர்பாராத விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வராகியின் அன்பு மிளிரப்போவதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடக்க தொடங்கி விடுவாய். இந்த நேரம் நாம் இருக்கும் இந்த காலங்கள் அத்தனையிலும் என் பிள்ளைக்கான தேவைகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செய்து கொடுக்க தயாராகி விட்டேன் அல்லவா? இனி நடப்பதை நாம் எந்த நிலையிலும் சரிப்படுத்தி கொள்ள முயற்சி செய்யாமல் விட்டுவிட்டோமானால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு என்னவென்று புரியாமலேயே போய்விடும். நம்மை சுற்றி நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவை எல்லாமுமே சரியான புரிதலை கொடுக்காமலேயே போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம், இத்தனை காலம் இனி நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றிலும் நம்முடைய ஆசைகளும் நம்முடைய தேவைகளும் நம்முடைய எண்ணங்களும் மிளிரும் என்பதனை மறக்காதே. எதை எதையோ எதிர்பார்த்து நின்ற ஒரு வாழ்க்கை எதையுமே கொடுக்காமல் போய்விட்டதே என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருப்பதை விட, எதையுமே நமக்கு தராமல் போய்விட்டதே என்று சொல்லி நாம் வருந்தி கொண்டிருக்காமல் இனிமேலும் நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டோமானால் இனி எல்லாமுமே நமக்கு வெற்றியாகவே மாறும். எல்லா விஷயங்களுமே நமக்கு தெளிவானதாகவே மாறும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாமும் இனி உன்னை எந்த நேரமும் முழுமையாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தோஷமாக நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய காலகட்டம். சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நேரம். இனிமேலும் எதற்குமே என் பிள்ளை நீ தயங்காமல் இரு. எதற்குமே என் குழந்தை மனம் வருந்தாமல் வேதனைப்படாமல் இரு. உன்னை சுற்றி எப்பொழுதும் உனக்கென்ற ஒவ்வொன்றையும் நான் கொடுக்க நினைக்கிறேன் என்றால் என் பிள்ளை நீ என் மீது கொண்ட அந்த அன்பு கொஞ்சம் கூட இன்னமும் உன்னிடத்தில் குறையாமல் இருக்கிறது. எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த பிறகும் கூட தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை நீ இழக்கவில்லை. எவ்வளவோ வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டிய பிறகும் கூட தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் நீ இழக்கவில்லை என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த தருணங்கள் இனி உனக்கு நல்ல ஆச்சரியங்களை கொடுக்கட்டும்.
இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். பஞ்சமி நாளில் வராகி உன்னை தேடி வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன் என்றால் இந்த வாக்குறுதி உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை இனிமேல் நடத்தி கொடுக்கும் என்பதனால்தான். என் பிள்ளையே, நாம் ஒவ்வொன்றையும் உணர வேண்டிய காலம், இந்த வாழ்க்கையை நமதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலம், இனி நடக்கும் நல்லது நம் வாழ்க்கையை நம் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய காலம். எல்லா நிலைகளிலும் நாம் எதுவென்றும் ஏதுவென்றும் என்னவாக இந்த வாழ்க்கையை யோசிக்கிறோமோ அதுவாகவே இந்த வாழ்க்கையும் மாற வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு எப்பொழுதும் நின்று தர வேண்டிய பொறுப்பில் இருக்கிறது. ஒரு நாளும் தெய்வம் உன்னை விட்டு விலக எண்ணியது கிடையாது. ஆனால் அதே நேரம் அந்த தெய்வம் உன் மீது வைத்த நம்பிக்கைக்கு நீயும் பாத்திரமாக இருக்க வேண்டும். அந்த தெய்வம் உன் மீது வைத்த நம்பிக்கையை நீயும் காப்பாற்ற வேண்டும். தவறான பாதையில் செல்லாமல், தவறான மனிதர்களோடு பழகாமல், தவறான விஷயங்களை தேர்ந்தெடுக்காமல் எந்த இடத்திலும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையையும் நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலுமே ஏதோ ஒன்று நமக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து நம்மை வாழ வைக்கும் என்ற எண்ணம் நிச்சயமாக நமக்கு வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி முதல் என் பிள்ளை நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல ஆச்சரியங்களைக் கண்டு இனிமேலும் மெய் சிலிர்க்கத்தானே போகின்றாய். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமுமே இனி உன்னை எப்பொழுதும் இது போன்ற நிலைகளிலிருந்து மீட்டெடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்று நீ நம்புகிறாயா? உனக்கு இந்த தாயின் அன்பு போல வேறு எதுவும் இல்லை என்று நீ உணர்கிறாயா? வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லா ஆச்சரியங்களும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்கிறாயா? நிச்சயமாக அதை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் வேறெதை பற்றிய கவலையும் தேவை கிடையாது. இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமும் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி, இந்த நேரம் உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக நான் உன்னை விட்டு தள்ளி நிற்பேன். ஏனென்றால் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீ தேடிய நிம்மதியையும் நான் உனக்கு கொடுத்து விட்ட பிறகு இனி எதற்காக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரப்போகிறது? எல்லாவற்றிற்கும் தீர்வுகளை கொண்டுதானே தெய்வம் உன் முன்னால் நிற்கிறது. எல்லாவற்றிற்கும் தீர்வுகளை தரத்தானே தெய்வம் உன்னோடு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணம் உனக்குள் வேண்டும். இந்த விஷயங்களும் மாறிப்போகும் என்ற சிந்தனை உனக்குள் வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு இதைவிட சிறப்பான ஆச்சரியங்களை தந்து நம்மை வாழ வைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வேண்டும். எல்லா நிலைகளிலும் நாம் என்னவெல்லாம் யோசிக்கிறோம் என்பதனை நமக்கே நமக்கான பாடங்களாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எப்பொழுதும் போல நமக்காக என்னவெல்லாம் தருகிறது என்று நினைத்து நீ எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருப்பதை விட இனிமேல் எதையுமே நாம் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லி எப்பொழுது நீ மன உறுதியோடு முன்னே வருகிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். என் குழந்தையே, ஒன்றை மட்டும் எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த மனிதர்களை நாம் நம்பி நம்பி ஏமாந்தது எல்லாம் போதும் என்று, இந்த மனிதர்களை எல்லாம் நாம் எதிர்பார்த்து நின்று தொலைத்தது எல்லாம் போதும் என்று யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பேசுகின்ற வாயை வைத்து அவர்களை நீ ஒரு மாது எப்பொழுதும் எண்ணி எடை போட்டு விடாதே. ஒவ்வொருவரினுடைய பிறவி குணம் என்ற ஒன்று இருக்கிறது. வெளியில் முகத்தோற்றம் அழகாக இருக்கலாம், ஆனால் உள்ளே இருப்பது எல்லாமுமே விஷமாக இருக்கும். அதே நேரம் வெளித்தோற்றம் மோசமாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் உடலுக்குள் அவர்களின் மனதுக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்று இவை எல்லாமுமே மிகச் சரியான விஷயங்களாக இருக்கும், மிக உயர்வான விஷயங்களாக இருக்கும். இப்படி இதையெல்லாம் கண்டுபிடிக்க தெரிந்தால் நான் ஏன் தாயே இப்படி இருக்கிறேன் என்று நீ சொல்லலாம். ஆனால் என் குழந்தை, உன்னை நான் இதையெல்லாம் கண்டுபிடிக்கச் சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற மனிதர்களிடம் எப்பொழுதுமே கவனமாகத்தான் பழக வேண்டும் என்று சொல்கின்றேன். எல்லா விஷயங்களையும் நாம் சரியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றேன். வாழ்க்கை நமக்கு எல்லா வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து நம்மை எப்பொழுதும் நிரந்தரமான நிம்மதியில்லாத ஒரு நிலைக்கு தள்ளிவிடுமோ, எப்பொழுதும் நம்மை துன்பப்படுத்தி விடுமோ என்று சொல்லி நாம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட எல்லா நிலையிலும் நாமும் நிம்மதியாகவும் மனநிறைவோடும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் அது போதும்.
அந்த எண்ணம் ஒன்றே உன்னை மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. எல்லா காலங்களிலும் என் பிள்ளை பட்ட காயங்களும் வேதனைகளும் போதும். இனிமேலும் இதற்காகவெல்லாம் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனிமேலும் இதற்காகவெல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருந்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை மறக்காதே. உன்னை எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை கைகொடுத்து தூக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததும் நடக்கப் போவதும் நன்மைக்குத்தான். இனிமேலும் எல்லாமுமே உன்னை சந்தோஷமான நிலையில் கொண்டு வந்து சேர்த்து வைக்கத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே நன்மைகளை தருகிறது என்றால் அந்த இடத்தில் உன் அருகில் தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் உன்னை சுற்றி தெய்வம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அருளாசிகளோடு உனக்கு எல்லா நிலைகளிலும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனிமேலும் இழந்ததற்கெல்லாம் வருந்திக் கொண்டும் இருக்காதே. இனி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கும் என்பதனை நீ சரிவர தெரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை. யாரும் உன் மனதை காயப்படுத்த நினைத்திருக்கலாம். ஆனால் அதை இனிமேலும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம், உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியதை முழுமையாக பெற வேண்டும் என்பது ஒருபுறம். எத்தனையோ முறை நாம் யோசித்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்காமல் போனதை எண்ணி நீ கலங்கி இருக்கிறாய். ஆனால் இவை எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கு நீ விரும்பிய சந்தோஷங்களும் ஆச்சரியங்களும் அடுத்தடுத்து நடப்பதை நீ யாரிடமும் வெளிப்படுத்தி விடாதே. என் குழந்தையே, பொதுவாகவே நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை கண்டு பொறாமைப்பட ஆயிரம் பேர் நம்மை தேடி வருவார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் பாராட்ட யாராவது ஒருவர்தான் நம்மை தேடி வருவார்கள்.
எந்த நிலையிலும் நாம் எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு எல்லா சூழ்நிலையையும் நாம் ஆசைப்பட்டது போல நம் வசமாக்கிவிட வேண்டும். நல்லது நடக்கட்டும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்கட்டும் என்பதனை மறக்காதே. எல்லா நாளும் வராகி வருகிறாள் என்பது உன் மனதிற்குள் நிச்சயமான வார்த்தையாக நிரந்தரமாக பதிந்து நிற்கட்டும். யார் எதை சொல்வதாக இருந்தாலும், யார் எதை தேடுவதாக இருந்தாலும் இங்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே உன்னை நல்லபடியாக மாற்றும் என்பதனை புரிந்து கொள். இந்த நொடி இந்த வராகி உனக்கு தந்த வாக்குறுதி இந்த நாள் முழுமைக்கும் வராகி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவாள் என்பதனை மறக்காதே. நான் சொல்லச் சொல்ல உனக்கு எல்லாமுமே சந்தோஷத்தின் உச்சம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.